நீங்கள் முதலைக்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி தப்பிப்பீங்க? பொதுவாக சிங்கம் புலி எல்லாமே அதோட இரையோட கழுத்தை பார்த்து தான் குறி வைக்கும். அது ஏன் அப்படின்னா அந்த இரையோட மூச்சு குழாயில் போகிற அந்த காற்றை நிறுத்தி நுரையீரலை செயலிழக்க வச்சு அதுக்கப்புறம் அதை கொன்று சாப்பிடும். தரையில் வாழ்கிற முக்கால்வாசி உயிரினங்கள் இந்த மாதிரி தான் வேட்டையாடுது. ஆனால் முதலைகள் கொஞ்சம் வித்தியாசமாகவே வேட்டையாடும். தண்ணீருக்கு அடியில் பொறுமையாக ஏதாவது ஒரு உயிரினம் தண்ணி குடிக்க வருதா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி காத்துட்ருக்கும். அப்படி தண்ணி குடிக்க வர்ற அந்த உயிரினத்தை பிடிச்சி தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போயிட்டு அதை கொல்லாமல் அந்த உயிரினத்தோட காலையோ தலையவோ பிடிச்சி அது உடம்ப முழுக்க சுற்றி அந்த பார்ட்டை பிச்சு தனியாக எடுத்து சாப்பிடும். இந்த இடத்துல நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். பதட்டப்படாமல் அது உடம்ப இறுக்கி பிடிச்சிக்கணும். அப்படி அந்த முதல்ல சுற்றும் போது அதோட சேர்த்து நீங்களும் ரொட்டேட் ஆகணும். இப்படி சில நேரங்கள் கழித்து அந்த முதல்ல சோர்வாயிரும். இதுக்கப்புறம் தான் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயமே அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. சரி வாங்க. பொதுவாக முதலைகளோட உடம்பு பயங்கரமாக ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ஒரு கத்தியை வச்சு வெட்டினாலுமே அது உடம்புக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போகாது. இப்படி இருக்க பட்சத்தில் அது உடம்புல சாஃப்டாக இருக்க பகுதியான கண்களை குறிப்பார்த்து தாக்கணும். அப்படி தாக்குற பட்சத்தில் அது வலி தாங்க முடியாமல் அதோட வாயை ஓப்பன் பண்ணும்.